வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் வேகன்சி டீட்டெயில்ஸ் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வேகண்ட் இருக்குது, அதில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எந்த நபர்களுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை, யாருக்கு வந்து எலிஜிபிள் இருக்குது, ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஒரு மாவட்ட வாரியாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து எங்களுக்கு வெப்சைட்டில் இது டவுன்லோடு பண்ண தெரில, நோட்டிஃபிகேஷன் டவுன்லோடு பண்ண தெரியல, வெப்சைட்டில் எங்கே இருக்குன்னு தெரியல, ஸோ யார் அப்ளை பண்ணலான்னு தெரில, எவ்வளோ வேகண்ட் இருக்குன்னு தெரியல அப்படின்ற மாதிரியான தகவல் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் அப்படியே மனப்பாடம் வச்சுட்டு யாருக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னா சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சிரமம். ஸோ அதனால் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ பார்க்க போகிறது அரியலூர் டிஸ்ட்ரிக். அடுத்து வந்து உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த டிஸ்ட்ரிக் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அரியலூர் டிஸ்ட்ரிக் பார்க்க போகிறோம். இதில் வந்து எந்த ஜாபுக்கு யார் அப்ளை பண்ணலாம், யாருக்கு எலிஜிபிள் இருக்குது இல்லை அப்படிங்கிற முழுமையான தகவல்கள் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினர் போஸ்டிங். இதுக்கு வந்து ஒரே ஒரு போஸ்டிங் தான் இருக்குது எக்ஸாமினருக்கு. அது யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா பிசியில் விமன், அதாவது விமன்னா பெண்கள் மட்டும், அதுலேயும் டெஸ்டிபியூட் விடோ ஆதரவற்ற விதவையாக இருக்கணும். அந்த பெண்ணும் வந்து ஆதரவற்ற விதவையாக இருந்தால் மட்டுமே இந்த இடத்துக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை பெண்கள், அதாவது இந்த எக்ஸாமினர் போஸ்ட்டுக்கு பெண்கள் இல்லாமல் ஒரு ஆண்கள் அப்ளை பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இப்போ ஆண்கள் அப்ளை பண்ணிட்டா என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு தேர்வில் முழுமையாக மதிப்பெண்கள் வாங்கினாலும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த இடத்துல ரிஜெக்ட் தான். அதுவும் குறிப்பாக பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா எக்ஸாமினர் போஸ்டிங், அரியலூரில் எக்ஸாமினர் போஸ்டிங்கு எந்த ஒரு ஆண்களும் அப்ளை பண்ண தேவையில்லை. நீங்கள் அப்ளைவே பண்ணவே வேணாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தடுத்த போஸ்டிங் இருக்கா வேக்கண்ட் அப்படின்றத அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ எக்ஸாமினர் போஸ்டிங், சாரி, இது வந்து எக்ஸாமினர் போஸ்டிங். அடுத்து வந்து சீனியர் பெய்லிஃப், இதில் வந்து ஒரு வேகண்ட் இருக்குது. அதில் வந்து பிசியில் விமனுக்கு இருக்குது. சேம் இதே தான், பிசியில் விமனுக்கு மட்டும்தான் ஒரு வேகண்ட் இருக்குது. ஸோ பெண்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் பிசி கேட்டகிரியில் இருக்கணும். ஒருவேளை எஸ்சிஓ, எஸ்டிஓ, எஸ்சிஏ, எம்பிசி, டிஎன்சி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அப்ளை பண்ணுறது வேஸ்ட். மேலே இருக்கிறதுக்கும் அதே கான்செப்ட் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் பெய்லிஃப், ஜென்ரல் டர்னில் டெஸ்டிபியூட் விடோ உமனுக்கு ஒரு வேகண்டும், எஸ்சியில் ப்ரியாரிட்டியில் ஒரு வேகண்டும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நபர்களை தவிர, அதாவது எஸ்சி கேட்டகரியாக இருக்கணும். அதில் எது 20 ப்ரியாரிட்டி பற்றி வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி. ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடியோக்குள்ளே தான் இருக்கும். ஸோ பார்க்காதவங்க எதில் எது எது வந்து ப்ரியாரிட்டி வரும் அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கிங்க. மொத்தமாக 20 ப்ரியாரிட்டி இருக்குது. ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிங்க. அந்த எஸ்சியில் ப்ரியாரிட்டியில் இருக்கிற ஒரு நபர்களுக்கு வேலை கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து ஜென்ரல் டர்னில் உமன் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே வந்து எஸ்சியில் விமனா மென்னான்னு கொடுக்கல. ஸோ அதனால் ப்ரியாரிட்டி இருக்கிற யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த இடத்துல.
அடுத்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் எம்பிசி டிஎன்சி பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகண்டும், எஸ்சியில் ஒரு வேகண்டும். இப்போ வந்து இந்த இடத்துல பிசி போட்டி போடலாமா அப்படின்னா போட முடியாது. பிசி போட்டி போட்டிங்கன்னா வெளியில். எஸ்டி போடலாமான்னா எஸ்டியும் போட முடியாது. ஸோ இவங்க ரெண்டு கேட்டகரி மட்டும்தான் போடணும். அது ஆண்களா பெண்களா அப்படின்றத அவங்க சொல்லலை. ஸோ தாராளமாக யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் எம்பிசி டிஎன்சி டிசியில் இருக்கிறவங்க பிஎஸ்டிஎம் கம்பல்சரி வச்சுருக்கணும், தமிழ் வழி கல்வி வச்சுருக்கணும். தமிழ் வழி கல்வி இல்லாமல் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸாமினர், ரீடர் அந்த மாதிரி 10th போஸ்டிங்க்கு வந்து டோட்டலாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளீனஸ் ஒர்க்கர், இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வேக்கண்ட் எம்பிசி டிசி ப்ரியாரிட்டியில் இருக்கிற நபர்கள். அப்போது பிசி அப்ளை பண்ண முடியாது, எஸ்சி எஸ்டி யாருமே அப்ளை பண்ண முடியாது. ஏதாவது ப்ரியாரிட்டி இருக்கிற நபர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எம்பிசி டிசிலேயே ப்ரியாரிட்டி இல்லைன்னா உங்களால் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ண, அதாவது பண்ண முடியும், பட் ஜாப் அப்படின்னு போகும்போது நீங்கள் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அடுத்து வந்து வாட்ச்மேன் போஸ்டிங்கில் பாடுங்க. இதில் வந்து ஜென்ரல் டர்னில் 3. ஸோ இதுதான் நமக்கு வந்து தெளிவாக தெரியும். ஜென்ரல் டர்னில் 3 வேக்கண்ட் அப்படின்னா யார் வேணாலும், பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், எந்த கேட்டகரியில் என்ன கம்யூனிட்டியில் வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அதில் வந்து விமனுக்கு ஒரு வேக்கண்ட், அதாவது ஜென்ரல் டர்ன்லேயே விமனுக்குன்னு ஒரு வேக்கண்ட் இருக்குது, தனியாக பிரிச்சுட்டாங்க. அடுத்து பிசியில் 3 வேக்கண்ட்டு, பிசியில் விமனுக்கு ஒரு வேக்கண்ட்டு, பிசியில் ப்ரியாரிட்டியில் ஒரு வேக்கண்ட், அதாவது பிசியாக இருக்கணும் ப்ளஸ் ப்ரியாரிட்டி வச்சுருக்கணும். அதாவது விமனாக இருக்கணும் இப்போ மென்னாக இருக்கணுன்றது இல்லை. 20 ப்ரியாரிட்டியில் ஒரு ப்ரியாரிட்டி இருக்கணும். ப்ரியாரிட்டிக்கு வீடியோ போட்டிருக்கோம், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பார்த்துக்கங்க அதை. அடுத்து எம்பிசி டிசியில் ரெண்டு வேக்கண்ட்டு, அது மென்னு ஆர் உமன் எது வேணாலும் இருக்கலாம், கொடுத்துருக்காங்க 2. அடுத்து எஸ்சியில் ஒரு வேக்கண்ட்டு, எஸ்சியில் விமனுக்கு டிஸ்ட்ரிபியூட் விடோ ஆதரவற்ற விதவைக்கு இன்னொரு வேக்கண்ட் அப்படின்றது ஒதுக்கியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா வாட்ச்மேனுக்கு 13 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் கம் மசால்ச்சி ஒரு வேக்கண்ட்டு, அது வந்து ஜென்ரல் டர்னில் வந்துடும், வித் ப்ரியாரிட்டியோட வந்துடும். அடுத்து மசால்ச்சி கம் நைட் வாட்ச்மேன் ஜிடியில் ப்ரியாரிட்டியில் ஒரு வேக்கண்ட்டு. ஸோ ப்ரியாரிட்டி என்னன்றதை பார்த்துக்குங்க. ஆல்ரெடி 20 ப்ரியாரிட்டிக்கு வீடியோ போட்டிருக்கோம், சொல்லிட்டோம். மசால்ச்சியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் மசால்ச்சி போஸ்டிங் தான். ஜென்ரல் டர்னில் 2 வேக்கண்ட்டு. அடுத்து வந்து ஜென்ரலில் விமனில் ஒரு வேக்கண்ட்டு, ஜென்ரலில் டிஸ்ட்ரிபியூட் விடோவில் ஒரு வேக்கண்ட்டு, பிசியில் ஒரு வேக்கண்ட்டு, பிசியில் விமனில் ஒரு வேக்கண்ட்டு. விமன்னா வெறும் பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த இடத்துல ஆண்கள் போட்டி போட முடியாது. ஜென்ரல் டர்னில் வேக்கண்ட் இருந்துச்சுன்னா யார் வேணால் போட்டி போட்டுக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. பிசியில் ஏது ப்ரியாரிட்டியில் 2 வேக்கண்ட் இருக்குது. அடுத்து எம்பிசி டிசியில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. எம்பிசி டிசியில் விமனுக்கு ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்கான். எம்பிசி டிசி டிஸ்ட்ரிபியூட் விடோவுக்கு ஒரு வேக்கண்ட்டு, எம்பிசி டிசியில் ப்ரியாரிட்டியில் ஒரு வேக்கண்ட்டு, வெறும் எஸ்சி கேட்டகரிக்கு 2 வேக்கண்ட்டு. அது எஸ்சியில் மென்னாக இருக்கலாம், விமனாக இருக்கலாம், பிஎஸ்சிஎம் வச்சுருக்கலாம், இல்லை ப்ரியாரிட்டி இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் எஸ்டி கேட்டகரியில் 2 பேர் எடுப்பாங்க, அது தெரிஞ்சுக்க. அடுத்து வந்து எஸ்சியில் எஸ்சி கேட்டகிரியில் 2 பேர். எஸ்சியில் ப்ரியாரிட்டி இருக்கிற ஒரு நபர்கள் எடுப்பாங்க. அடுத்து எஸ்சிஏ அருந்ததியர் சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ஒரு வேக்கண்ட் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்டியில் ப்ரியாரிட்டி இருக்கிற நபர்களுக்கு ஒரு வேக்கண்ட்டு, அதுவும் வந்து பேக்லாக்கில் வருது. இப்போ பேக்லாக் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு ஆள் இல்லை அப்படின்றனால தான் அந்த வேக்கண்ட் வந்து பேக்லாக் வேகன்சியாக போயிடும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 17 வேக்கண்ட் வந்து மசால்ச்சிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 17 வேக்கண்ட்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ அவங்க என்ன இருக்குது இல்லை அப்படின்றத இப்போ கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருப்பீங்க. அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது கிடையாது. நம்ம ஆல்ரெடி ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கிட்டையும் பேசியாச்சு. ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது எதுவும், அது சாரி ரிலாக்ஸேஷன் கிடையாது. ஏஜ் பார்டுன்ற ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து என்ன ஏஜாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ண முடியும். அது வெப்சைட்டில் ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அப்ளை பண்ண முடியாமல் போய்கிட்டு இருக்குது. ஸோ அது கூடிய விரைவிலே சரியாயிரும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து எந்த டிஸ்ட்ரிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்டாக வீடியோ போடணும் அப்படின்ற தகவலை உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த டிஸ்ட்ரிக் போடணுன்றதை அந்த டிஸ்ட்ரிக்டோட பேரில் அதிகமான லைக்கோ அதிகமான ரிப்ளையோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டாக போடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. வேறு ஏதேனும் சந்தேகங்கள்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.